அதோ வரான் கணபதி, இதோ வரான் கணபதி, ஏதோ வரான் கணபதி, அதோ வரான் கணபதி, இதோ வரான் கணபதி, ஏதோ வரான் கணபதி. மோதகத்தை பார்த்து புட்டு முந்தி வரான் கணபதி, மோதகத்தை பார்த்து புட்டு முந்தி வரான் கணபதி, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே. அடுக்கி வச்ச அப்பத்தை பார்த்து புட்டான் கணபதி, அடுக்கி வச்ச அப்பத்தை பார்த்து புட்டான் கணபதி, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே. பானகத்தை பார்த்து புட்டு பறந்து வரான் கணபதி, பானகத்தை பார்த்து புட்டு பறந்து வரான் கணபதி, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே. உருட்டி வச்ச லட்டத்தான் பார்த்து புட்டான் கணபதி, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே. பிடிச்சு வச்ச பிள்ளையாரா இருக்கும் நம்ம கணபதி, பிடிச்சு வச்ச பிள்ளையாரா இருக்கும் நம்ம கணபதி, நசுக்கி வச்சு அழிப்பானே நஞ்சு கொண்ட மனசத்தான், ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் கணபதி, போடுங்கம்மா தந்தானே.